நார்மலாக இருக்கிறீங்க, ஒருத்தர் நார்மலாக இருக்கிறாரு, அவர் ஏதோ அச்சீவ்மெண்ட் பண்ணுறாரு, நார்மலாக ஓரளவுக்கு விஷயம் தெரியுது, அச்சீவ்மெண்ட் பண்ணுறாரு, அங்கே நிறைய பேர் சிரிக்கிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படின்னு அந்த இப்போ அந்த அந்த டாபிக் பற்றி பேசினா அந்த டாப்பிக்கவே பெருமையாக அவரே சொல்லிகிட்டு இருப்பார். ஒன்று, அது எதாக இருந்தாலும் சரி. இன்னும் கொஞ்சம் அதை விட திறமையாக இருக்கிறீங்க, நார் அதாவது நார்மலாக இருக்கிற ஆள் ஒன்று கொஞ்சம் திறமையாக இருக்கிறீங்க, ஓகே. அப்பப்போ சொல்லுவாங்க வேறு விஷயம் பேசுகிறது, அதையே பேசிட்டு இருந்தால் போர் அடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு வேறு விஷயம் பேசுகிறது, மறுபடியும் அதுக்குள்ளேயே வருது, வேறு விஷயம் பேசுகிறது அதுக்குள்ளேயே வருது. கொஞ்சம் ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு திறமை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி எனக்கு நான் எனக்கு முயற்சி செய்கிறேன், அது வருது, முயற்சி செய்கிற வருது, கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அப்புறம் சரி வரப்பா அப்படின்ட்டுருவாங்க, அவ்வளோதான். நல்ல திறமையாக இருக்கிறீங்க, நல்லா திறமையாக இருக்கிறீங்க, நீ அதை பண்ணுற இதை பண்ணுற சூப்பராக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நான் விட என்னை விட உனக்கு நல்லா வருப்பா, செய்து பாரு, நான் விடாமுயற்சியாக இருக்கிறேன் அதனால வருது, நீ செய்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பெருமையாக பேசினாலும் கூட அந்த பெருமைக்குள்ளே போக மாட்டாங்க. உனக்கு இருக்குது, என்னை விட நீ திறமையானவன்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப திறமையானவன் சொல்லிட்டு அந்த கூட்டத்துலேருந்து அவாய்ட் பண்ணிட்டு அங்கிருந்து வெளியே வந்துடுவாங்க. இதுதான் இந்த திறமை ஓரளவுக்கு திறமைக்கு வித்தியாசம்.